பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸுக்கு தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். டபிள்யூபிடிஹெச் சொல்லி ஒரு பட்டா வந்து நிற்கிது பாருங்க. மற்ற மகேந்திரா வந்து நிற்கிது பாருங்க. இந்த வாகனத்தினுடைய பெறுமதிகள் அதுகளை பற்றி சொல்லுங்க. என்ன மாதிரி பொலிரோ வாகனம் இப்போ இறக்குமதி செய்யப்பட்டது. இது
எல்லாம் நீட்டா இருக்காங்க. ஒரிஜினல் கண்டிஷன். சின்ன பாருங்க, ஒரு சின்ன டேமேஜ் எதுவுமே இல்லை வாகனத்துல. சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்கு.
இந்த சீ சீட்டை குறைக்கலாம் பாருங்க.
சீட் எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு.
இந்த சீட்டெல்லாம் கூட்டி குறைக்கலாம்.
இதெல்லாம்
பிஎஸ்சி எழுபது முப்பத்தி ரெண்டு. இதுவும் Bolero Full option கூட.
full option model.
அந்த இதுல வியாபாரியினர் மரக்கறிகள் பொருட்களை ஏற்றி கொண்டு பிசினஸ்கள் செய்யக்கூடிய மாதிரி பாருங்க. இது இன்ஜின் கொண்டிஷன் மகேந்திரா வாகனத்தை பாருங்க. நல்ல கொண்டிஷனான டயரா இருக்கிறது பாருங்க. அப்ப இந்த மகேந்திரா வாகனத்துடைய விலைகள் என்ன விலைகள்னு சொல்லி கேட்டு பார்ப்போம். அதனோட ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற மது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் உரும்பிராயிலே அமைந்துள்ள பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸுக்கு தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸில் வாகனங்களுடைய பெறுமதி என்னென்ன விலைகளிலே போகின்றது மற்றும் இறக்குமதி வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது கூறுகிறார்கள். வாகனங்களுடைய தற்போதைய நிலை விலைகள் மற்றும் அதனுடைய விலைவாசிகளை தான் நாங்கள் தற்போது கேட்க போறோம். இந்த உரும்பிராயில் அமைந்துள்ள vehicle sales Brinda vehicle sales வந்திருக்கோம். அந்த மகேந்திரா பொலிரோ அந்த வாகனங்கள் வந்து இருக்குது. அதோட விலைவாசிகளை அதை கேட்டு பார்ப்போம். பார்ப்போம். முதலாவது அந்த மகேந்திரா பொலிரோ வாகனத்தை பார்ப்போம், என்ன விலைன்னு சொல்லி அதை கேட்டு பார்ப்போம். இந்த வாகனத்தினுடைய பெறுமதிகள் அதுகளை பற்றி சொல்லுங்க. என்ன மாதிரி பொலிரோ வாகனம் இப்ப இறக்குமதி செய்யப்பட்டது, இது என்ன பாவிச்சு பாவனை பாவிச்சு இறக்குமதி செய்துன்னு செகண்ட் ரெண்டாவதாக பாவிக்கிறீங்களோ? அது இந்த விலையில என்ன மாதிரி என்ன இதுகளை பற்றி?
இது மகேந்திரா பொலேரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஓ ஓ full option.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. ஆ Full option.
Full Option சொன்னா பவர் ஸ்டியரிங் இருக்கும், ஏசி இருக்கும், பவர் ஷட்டர் எல்லாம் இருக்கும்.
ஆ ஆ
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்தது புது வாகனம்.
ஆ இது ஆ இது நீங்க செகண்ட் ரெண்டாவது பாவனை என்ன?
ஓ ஃபர்ஸ்ட் ஓனர் வாகனம், First owner first owner பதினாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஆ first owner. ஆ first owner. ஆ ஆ பதினாறு கிலோமீட்டர். ஆ ஒரிஜினல் கண்டிஷன் பொலிரோன்னு சொல்லி பாருங்க.
ஒரிஜினல் கண்டிஷன்.
அந்த வாகனத்தை சுத்தி படிச்சு பார்ப்போம். அப்படி வாங்க. உள்ள கண்டிஷன் என்ன மாதிரி எப்படி இருக்கு?
இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீட்டான வாகனம் அண்ணா.
ஆ
ஒன் ஓனர். பதினா பதினாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா இதெல்லாம் இவ்வளவு நல்ல பாவனையா இருக்கும்.
அதை குறைவா தான் ஓடி இருக்குது.
குறையா தான் ஓடி இருக்கு.
ஆ உங்களுக்கு என்ன மாதிரி கண்டிஷன் அதில் பார்ப்போம் வருவா?
உங்களுக்கு என்ன
இது பாருங்க.
சீட் வளங்கள் எல்லாம் நீட்டா இருக்குங்க. ஒரிஜினல் கண்டிஷன். சின்ன பாருங்க, சின்ன டேமேஜ் எதுவுமே இல்லை வாகனத்துல.
ஆ எல்லாம் அந்த புதுசாக தான் அப்படியே கிடக்குன்னு.
ஸ்டோர் ரூம்ல நின்று இருக்கிற வாகனம் மாதிரி இருக்கு. ஸ்டோர் ரூம் கண்டிஷன்ல இருக்கு வாகனம்.
ஓ அந்த ஷாப்பிங் பேக்கு அந்த கையை குளிக்கனே குளிக்கல குளிக்காம அப்படியே பொலிரோன்ற சொல்லி சீட்டு எல்லாம் பாருங்க.
ஓ ஓ ஒரிஜினல் கண்டிஷன்.
சீட்டு இந்த கண்டிஷன் எல்லாம் பாருங்க எப்படி கண்டிஷன் மாதிரி இருக்கின்றது.
ஓ
இது என்ன செகண்டா எடுத்ததோ இல்லை நீங்க நீங்க முதல் பாவனை ஏன்னா
ஓ முதல் பாவனை ஓனர்கிட்ட இருந்து வேண்டி வச்சிருக்கோம்.
முதல் ஆ முதலாவது பாவிச்சு இது ஓனர்கிட்ட எடுத்து வாங்கி இருக்கணும். இதை பாருங்க, இந்த கண்டிஷன் எல்லாம் எப்படி இருக்கு. சீட் கவர், அந்த வாகனத்தின் ஏசி எல்லாம் இருக்குது.
ஓ ஏசி ஏசி போகலாம்.
ஆ ஆ ஏசி எல்லாம் இருக்குந்தா பாருங்க. அந்த ஏசி எல்லாம் இருக்குதா பாருங்க. அப்படிதான் பாக்குறேன். எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கின்றது. சீட்டுகள் மற்றும் வாகனங்களுடைய ஏசி எல்லாம் இருக்குது.
கூட இருக்குது.
கூல் கூலர் கூலரா
கூட எல்லாம் ரெஜிஸ்டர், கூட ரெஜிஸ்டர் மாடல், ரெஜிஸ்டர் புக்ல எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ண மாடல் தான் இது.
ஆ உள்ளு ஆ ரெஜிஸ்டர் பண்ண மாடல் பாருங்க.
ஓ
அது டயர் எல்லாம் புது நல்ல டயர் எங்கண்ணா டயர் எல்லாம் டயர் எல்லாம் அப்படி நல்ல
ஓ எல்லாம் இந்த டயர் எல்லாம் பாருங்க, எழுபத்தஞ்சு வீதத்தை கூட தான் கிடைக்கும் டயர்.
நல்ல கண்டிஷனாக இருக்குது.
ஒரிஜினல் டயர், வாகனத்தோட வந்த டயர்.
ஆ ஒரிஜினல் வாங்க. ஆ அப்படி பின்னால போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பின்னால பாருங்க, பின்னால பாருங்க, அந்த இந்த டூரிஸ்ட் போகக்கூடிய மாதிரி இருக்குது தானே.
மற்ற ஓ பேசஞ்சர் எல்லாம் போகக்கூடிய மாதிரி சீட் எல்லாம் இருக்கு.
பேசஞ்சர் எல்லாம் சீட் எல்லாம் வச்சுட்டு பாருங்க. அந்த பேசஞ்சர் மக்களை அந்த இருந்து போய் ரசிச்சு கொண்டு போற மாதிரி இந்த இடத்தை பார்க்கலாம்.
சீட் எல்லாம் இருக்கு.
பின்னுக்கு வந்து இந்த கண்டிஷனை பாருங்க. பின்னுக்கு அந்த இதுல இருந்து சீட்டுகள் இதுல ஆகல் காலில் வச்சு ஏறலாம். அங்கே பாருங்க, காலில் வச்சு ஏறி டூரிஸ்டாக போறதுக்கு ஒரு சிறந்த ஒரு வாகனமாக தான் இருக்குது. போய் வந்து ஒரு எத்தனை பேர் அண்ணா இருக்கலாம் இதுல?
இதுல ஒரு இந்தியால ஒரு ஏழு பேர், பதினாலு பதினஞ்சு பேர் கிட்ட போகலாம்.
ஆ பதினஞ்சு பேருக்கிட்ட இருக்கலாம் பாருங்க.
அதோட
இதுல இதெல்லாம் இந்த உள்ளுக்கெல்லாம் இந்த வெளியால திறந்து எல்லாம் பார்க்கலாம். அந்த இதால வாகனங்கள் மேலே என்ன மாதிரி போகுது அதெல்லாம் பார்க்கலாம்.
மற்ற
டூரிஸ்ட் அவையில் போறதுக்கு ஒரு சிறந்த ஒரு வாகனமாக தான் இந்த வாகனம் இருக்குது பாருங்க. இது என்ன மகேந்திரா பொலிரோ என்னென்ன மகேந்திரா சீ சீட்டை குறைக்கலாம் பாருங்க.
பொலிரோ சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்கு. சீட் எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு.
இந்த சீட்டையெல்லாம் கூட்டி குறைக்கலாமா பாருங்க.
இப்ப நாங்க ஃபேமிலியா போற நாம ஓகே. இப்ப நாங்க பொருள் எல்லாம் ஏற்றுறோம்னு சொன்னால் இப்ப நாங்க தூக்கி மேல லாக் பண்ணி போட்டு ஏதோ பொருள் ஏற்றலாம், எதுவுமே ஏற்றலாம்.
ஆ ஆ அப்படி கூட பேரும் இது ஆ ஆ ஆ பொருள்களும் ஏற்றலாம் என்ன இதுக்குள்ள. ஆ அப்படி ஒரு செட்டப் எல்லாம் இருக்குது பாருங்க.
ஓ ம்
அந்த குறைச்சி கூட்டி இந்த சீட்டாக்கவும் ஆக்கலாம், இதை மேலே தூக்கி போட்டு ஆக்கள் அந்த பொருட்களும் ஏற்றலாம்.
ம்
அப்படி செட்டப் ஆயிருக்குது பாருங்க. இது மகேந்திரா பொலிரோ வாகனத்தாகம் மாதிரி டூரிஸ்ட் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு போகக்கூடிய சிறந்த
ஃபேமிலியா போய் வாரதுக்கெல்லாம் நல்லா ஓகேயான வாகனம்.
ஃபேமிலிக்கு எல்லாம் நல்ல வாகனம்.
ஓ
ஃபேமிலியார் டூரிஸ்டாக தூர இடங்கள் போகிறதுக்கு, உங்களை மன்னார்கள் அப்படி கொழும்புகள் போகிறதுக்கு எல்லாம் ஒரு டூரிஸ்டுக்கு நல்ல ஒரு சிறந்த வாகனமாக தான் இது இருக்குது பாருங்க.
ம்
பின்னுக்கு அப்படி டயரை பாருங்க, அந்த எக்ஸ்ட்ரா டயரும் அப்படி நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க.
எக்ஸ்ட்ரா இல்ல பாருங்க. இது வரைக்கும் வாகனத்துல கலட்டே இல்லை.
அப்படியே புதுசாக இருக்குது என்ன, புதுசாக அப்படியே டயர் இருக்குது.
ஓ
அப்படிங்க மகேந்திரா அது இந்த விலைகள் என்னன்னு சொல்லி அந்த அன்னையிட்ட கேட்டு பார்ப்போம். பொலிரோ மகே மகேந்திரா வாகனத்தினுடைய விலை விலை என்ன விலை என்ன?
இது என்ன full option, power steering, A C power எல்லாம் இருக்கிறனால
ஆ
நாற்பத்தாறு லட்சத்தி எழுபத்தையாயிரம் வரும். நீங்க நேர்ல வந்தா இன்னும் உங்களுக்கு ஒரு பிரைஸ் குறைச்சு தருவோம்.
ஆ ஆ
லீசிங் நாங்க செஞ்சு தருவோம். லீசிங் வசதிகள் எல்லாம் செஞ்சு தருவோம்.
ஆ லீசிங் லீசிங்லேயும் எடுக்கலாம்.
லீசிங் தான் நாங்களே லீசிங் கொஞ்சம் பேமெண்டா நீங்க தந்தா மிச்சம் நாங்க லீசிங் போட்டும் தருவோம்.
ஆ ஆ கொஞ்சம் காசை ரெடி காசை தந்தாலும் அப்புறம் நீங்கள் லீஸ் போட்டு லீஸ் போட்டு.
ஓ ஓ கொஞ்சம் மிச்சம் லீஸ் போட்டும் தருவோம்.
ஆ இந்த அடுத்த வாகனத்தை பார்க்குறோங்க. அடுத்த வெள்ளையை பார்த்துட்டு அடுத்த பொலிரோ டிஏ டிஏஎஃப் என்று சொல்லி எழுதியிருக்குது. பதிமூன்று நாற்பத்தொன்று நம்பருடைய பொலிரோ மகேந்திரா மகேந்திரா வாகனத்தை தான் பார்க்குறீங்க. இதுல ஒரு அந்த அச்சு அச்சு மாதிரி என்ன ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஒட்டிருக்குங்க.
ம் ஸ்டிக்கர்
அந்த வாகனத்தை பார்க்குறீங்க மகேந்திரா. அப்போ இது என்ன மாதிரி என்ன கண்டிஷனுகள் என்ன மாதிரி பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்
ஒரிஜினல் பெயிண்ட் வளம் இதெல்லாம் ஒரிஜினல் கண்டிஷனான வண்டி இது.
ஆ
ஒரிஜினல் கண்டிஷன் ரெண்டாயிரத்தி பதினேழு full option, power steering, A C power எல்லாம் இருக்கும்.
ஓ ஒரிஜினல் ரெண்டாயிரத்தி பதினேழு full ஆ ஏசி பவர் எல்லாம்.
ஓ ஃபுல் ஆப்ஷன்.
ஆ
இந்த நாலு டயரும் முக்கா கண்டிஷன். இந்த முன் டயர் எல்லாம் புது டயர், புதுசா இருக்கு.
ஆ டயர் எல்லாம் நல்ல கண்டிஷன் ஆகிருக்குது தானே பாருங்க. இந்த டயர் எல்லாம் பாருங்க, இந்த எல்லாம் டயர் எல்லாம் அந்த புதுசாக தான் இருக்கிறாங்க பாருங்க.
எல்லாம் கண்டிஷனா இருக்கு.
அப்படியே புது டயர் அப்படியே இப்போ பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் என்ன பெயிண்டிங்கோட நிற்குது பாருங்க.
ஒரிஜினல் பெயிண்டிங்கோட நிக்குது.
இந்த உள்ளுக்கு பாருங்க, உள்ளுக்கு எப்படி இருக்கான்னு சொல்லி இந்த திறந்து பார்ப்போம். அண்ணன் திறக்கிற பார்ப்போம். திறந்தோன்னே பாருங்க, அந்த எல்லாம் சீட்டுகள், சீட்டை பாருங்க, சீட்டுகள். இது அந்த ரெண்டு பேர் இருந்து போகலாம் என்ன, ரெண்டு பேர் இருந்து போகலாம்.
ம் ஓ ஃபுல் ஏசி வரும்.
இது ஏசி தானே என்ன, ஃபுல் ஏசி தான் பாருங்க. இந்த பாருங்க ஏசி பாருங்க, இந்த ஏசி கண்டிஷனோட இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் இதில் இருக்குது. அந்த சீட்டுகள் எல்லாம் நல்ல இதாக கண்டிஷனாக இருக்குது. அதோட இங்கே பாருங்க பின்னுக்கு கூடெல்லாம் ரெஜிஸ்டர்.
கூடெல்லாம் ரெஜிஸ்டர்.
ஆ பாருங்க கூட்டம் இருக்கு பாருங்க எல்லாம் பாருங்க. இது கண்ணாடியால் அந்த மக்கள் பார்க்கலாம், வாரையால் அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ளுக்கெல்லாம் குறைக்கலாம் அப்படி ஏன்னா
ஓ இந்த கண்ணாடி அட்ஜஸ்ட்மெண்ட். ஓ ஓ எல்லாம்
இழுத்து இந்த
ஃபேமிலியா உள்ள போறேன்னு சொன்னா நாங்க எதிர்ந்தா காத்தோட்டமா இருக்கிறதுக்காக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்.
காத்தோட ஆ திறந்து மூடலாம் அப்படி அப்படி பாருங்க.
ஓ
டயர் இல்லைன்னா நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க.
ம்
அப்படி அது இந்த பின் எப்படி இருக்குது பின் வளங்களை அதில் பார்ப்போம். இது பாருங்க, இது அதே மாதிரி தான்
எக்ஸ்ட்ரா இதெல்லாம் இதோட வார ஒரிஜினல் எக்ஸ்ட்ரா இருக்குது.
ஒரிஜினல் டயரோட வருது ஏன்னா இதுவும் அப்படித்தான் அதே மாதிரி தான் மகேந்திரா இது மாதிரி.
ஓ ஓ ஓ வாங்குற போலிரும்.
இதை பாருங்க, இது உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இதை பாருங்க உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது அந்த வாகனங்கள் அந்த வியாபாரி மேல வேலைக்கெல்லாம் தானே பொருட்களை ஏற்றி கொண்டு போறதுக்கு ஒரு சிறந்த ஒரு பிஸ்னஸ் இதுதான் சரி.
ஓ பிஸ்னஸ் செய்யறாங்களுக்கு.
என்ன பிஸ்னஸ் செய்கிறாக்கள் இந்த வாகனத்தை எடுத்தால் நீங்கள் வியாபாரத்திலே முன்னேறலாம்.
ஓ ம்
நல்ல வாகனத்தை பாருங்க, அதை இந்த இதை கண்டிஷனை தான் பார்க்குறீங்க. பொலிரோ டயர் எல்லாம் கண்டிஷனாக இருக்கின்றது. இந்த பொலிரோ வாகனத்தை தான் பார்த்தீங்க. இப்போ வாகனத்தின் பெறுமதிக்கு என்ன விலைன்னு சொல்லி அன்னைகிட்ட கேட்போம். பாருங்க, இதெல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் சீட்டுகள் எல்லாம் கண்டிஷனாக இருக்கிறது. அதை மூடி போட்டு ஆனா இதுல இது என்ன விலை? என்ன விலை? இது என்ன விலை? லீஸில் எடுக்கலாமா இல்லை என்ன மாதிரி?
இப்ப லீஸ்னாலும் ஒரே பிரைஸ் தான், ரெடி பேமெண்ட்னாலும் ஒரே பிரைஸ் தான்.
ஆ
இங்க
ஆ அதுக்கு இது என்ன விலை போகுது?
இது நாற்பத்தி ஏழு ஐம்பது, நாற்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும்.
ஆ நாற்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் காசுக்கு இந்த வாகனத்தை வாங்கலாம்.
ஐம்பதாயிரம் வரும்.
பாருங்க, நிலையெல்லாம் கண்டிஷனாக தான் இருக்கின்றது.
ம். ம்.
எனக்கு பொலீரோ பவரான்னு சொல்லி எழுதிக்கிறாங்க பாருங்க. எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. நல்ல பிடிச்ச ஒரு கலர், நல்ல கலர், செழிப்பான ஒரு கலராக இருக்கிறது. நாற்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா.
ஆ. இதுல குறைஞ்ச பிரைஸ்ல எந்த எடுக்க மாட்டீங்க வாகனம்.
இந்த
நேரா வந்தா உங்களோட வந்து பஸ் தொடர்பு கொள்ள phone number phone Number கொடுப்போம்.
phone number. ஆ
இன்னும் என்ன மாதிரி இருக்க பஸ் நேரில் வந்து கேட்டா இன்னும் குறைச்சி தருவோம்.
ஆ நீங்கள் நேரடியாக நீங்கள் கதைச்சு அதோட விலைகள் அதுகளை பற்றி விலைகள் குறைச்சிகளை குறைச்சி கதைக்கலாம்.
இன்னும் வந்து பிரைஸ் குறைச்சி தான் தருவோம்.
நீங்கள் நேரடியாக வந்து இதையும் விட குறைச்சி வாங்கலாம். நீங்கள் நேரடியாக வந்து அதோட தொடர்பு கொள்ளலாம். அதே இந்த ஃபோன் நம்பர்களை உங்களை நாங்கள் கடைசி இதில் கூட அதை பற்றி கேட்டு உங்களை பேர் தருகிறோம். இப்போ அடுத்த வாகனங்களுடைய காதையில பார்க்கலாம். இது என்ன மாதிரி என்ன?
இது பிஎஸ் எழுபது முப்பத்தி ரெண்டு. இது ஃபுல் ஆப்ஷன் தான்,
ஆ டிஎன்பி டிஎஸ்சி எழுபது முப்பத்தி ரெண்டு. இது Bolero Full option model பாருங்க.
full option model.
இந்த இதை ஸ்பீக்கர் இதில் பொலிரோன்னு சொல்லி பொலிரோன்னு சொல்லி வெளியிடுறாரு. இதே அந்த பொலிரோ வாகனம் பாருங்க. இதனுடைய என்ன மாதிரி என்ன இது இந்த கண்டிஷனுகள் ரெண்டாயிரத்தி பதினாறு இறக்குமதி செய்தார்.
இது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு.
ஆ அந்த இது பாவனையில் என்ன மாதிரி எத்தனை வருஷம் நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது இந்த வாகனங்கள்?
இது அறு அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடி.
அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஆ அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்கிறான் பாருங்க.
நல்ல கண்டிஷனா இருக்கு எல்லாம்.
பொலிரோ எல்லாம் இது டயரும் நல்ல டயரெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது.
இது டயர் எல்லாம் வந்து புது டயர் எல்லாம்
ஏன்னா டயரும் நல்ல கண்டிஷன் ஆகிருக்குது பாருங்க. ஆமாம், உள்ளுக்கு என்ன மாதிரியான்னு சொல்லி பாருங்க. அந்த எல்லாம் சீட்டுகள் அதில் எல்லாம் கிடக்கு பாருங்க. சீட்டோட சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷன் ஆயிருக்கு. இதுவும் ஏசியோ ஃபுல், இதுவும் ஃபுல் ஏசி தான் பாருங்க.
ஏசி தான், ஃபுல் ஏசி.
இதுவும் ஃபுல் ஏசி. நீங்கள் ஃபுல் ஏசியோடைய வாகனத்தை பாருங்க. இது என்னன்னா ஐம்பது, இது என்ன விலை?
இது முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம்
ஆ இது முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் காசுக்கு இதை நீங்கள் விட்டுக் கொள்ளலாம்.
ஐம்பதாயிரம்.
இதனுடைய பின்னுக்கு என்ன மாதிரியான இந்த கண்டிஷன் அதில் போய் பார்ப்போம் நாங்கள். டயர் எல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. டயர்கள் எல்லாம் இந்த நல்ல கண்டிஷனாக பெயிண்ட் எல்லாம் பாருங்க, நல்ல பெயிண்ட் கண்டிஷனாக இருக்கு.
இப்போ அந்த வாகனத்தின் பின்பகுதியை பார்ப்போம், என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம். வாங்க. இதுவும் அந்த உள்ளு கொண்டிஷனாக தாங்க. இது அந்த வியாபாரிகள் அவர்களுக்கு தான் ஒரு சிறந்த ஒரு வாகனமாக காணப்படுது பாருங்க. இதுல அந்த இதுல வியாபாரியினர் மரக்கறிகள் பொருட்களை ஏற்றி கொண்டு பிசினஸ்கள் செய்யக்கூடிய மாதிரி ஒரு சிறந்த ஒரு இதாக தான் இருக்கு பாருங்க. எப்படி ஃபுல்லாக மரக்கறிகள், வாழைகள், மரக்கறிகள் செய்கிறார்கள். அதுகளுக்கு இந்த கொழும்புகள் ஓட்டங்களுக்கு போகிறார்களுக்கு இந்த வாகனம் நல்லா இருக்கும். இந்த இப்போ டயரும் கீழே இருக்குது பாருங்க. டயரும் நல்ல கண்டிஷனாக இருக்குது. அப்படி அந்த வாகனத்தின் ஒரு மாதிரி என்ன விலையான அது தொடர்பாக அவர்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம். இப்போ பாருங்க வாகனத்திட்ட அப்படி ஒரு வாகனங்களும் விலை ஒரு ஒரு விலைகளிலே இருக்கின்றது. இது நாங்கள் உரும்பிராயிலே அமைந்துள்ள திருந்தா டிராவல்ஸ் அது அந்த கடை தான் வந்திருக்கோம் சேல்ஸ் கம்பெனிக்கு. இது இந்த பாருங்க, இது என்ன விலை என்ன இந்த வாகனம்? இப்போ நாங்கள் பார்த்த வாகனம் என்ன விலை சொல்றீங்க?
முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய்க்கு இந்த வாகனத்தை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஆஹ் பாருங்க,
நேர நேர வருகிறதுனா இன்னும் நாம் பிரைஸ் குறைச்சி தரலாம், லீசிங் வசதிகள் செஞ்சு தரலாம்.
ஆ ஆ நேர வந்தாலும் நீங்கள் நேரடியாக அவர்களோட தொடர்பு ஏற்படுத்தி குறைவான விலைகளிலே இந்த வாகனங்களை பெற்றுக்கொள்ளலாம். அந்த வாகனத்தை பார்த்தீங்கன்னா மற்றொரு வாகனம் வந்து இருக்கு, அந்த வெள்ளை வாகனம், அதே மாதிரி பார்க்க மாட்டோம்.
சரிடா.
ஆ இது என்ன மாதிரி அண்ணா? இந்த இது இந்த வாகனத்தின் பொறுமதி
இது டிஏஹெச் எண்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு
டிஹெச் எண்பத்தஞ்சு ஐம்பத்தேழு ஐம்பத்தேழு உடைய வாகனம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு.
sports sports model full option full option original condition, original painting வளம் கண்டிஷன் நினைக்குது.
ஆ sports ah full option. ஆ அதனுடைய ஆ ஒரிஜினல் பெயிண்டிங். இது இன்ஜின் இதெல்லாம் என்ன மாதிரி என்ன இன்ஜின் கலட்டை இருக்காது கரெக்டாக நீ பாருங்க. இது இந்த இன்ஜின் கண்டிஷன் அதில் பாருங்க, எல்லாம் கண்டிஷன் நல்ல இதாக கண்டிஷன் ஆகிருக்கிறது பாருங்க. எல்லாம் வாகனத்தின் கண்டிஷன் எல்லாம் நல்ல குறிப்பாக இருக்கிறது. புதுசாக தான் எல்லாம் இருக்குது, மெட்டீரியல் எல்லாம் இருக்குது, இது எல்லாம் நல்ல ஒரிஜினலாக இருக்கின்றது. அப்படி அதனுடைய வாகனத்தின் பின்பகுதி என்ன மாதிரி கண்டிஷன் அதுகளை பற்றி பார்ப்போம். டயரை பாருங்க, டயரும் டயரும் நல்ல கண்டிஷனாக இருக்குது.
டயரை பாருங்க, ஒரிஜினல் கண்டிஷனா இருக்கு. ஒரிஜினல் டயர், வாகனத்தோட வந்த டயர் இதெல்லாம்.
வாகனத்தோட வந்த டயரான் பாருங்க.
ஓ
இந்த பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் என்ன இந்தியாவில் பாருங்க, இந்த டயரை இந்த வாகனத்தின் உள்பகுதியை பாருங்க, டயரும் அந்த சிறப்புகள் எல்லாம் இருக்குது.
ஓ
இந்த சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது.
ஒரிஜினல் சீட் டேமேஜ்கள் எதுவும் ஒன்றும் இல்லை.
ஒரிஜினல் சீட் பாருங்க, புது புதுசா இல்லை பாருங்க, என்ன ஒன்றும் டேமேஜ் இல்லை, புதுசா இருக்குது.
ஓ
இதுவும் ஏசி தானே?
ஓ full option.
ஆ full option AC தானே எல்லாம் எல்லாமே.
ஓ வாகனம் ஒரிஜினல் கண்டிஷனா இருக்கு.
ஒரு கண்டிஷனை பாருங்க, ஒரிஜினல் ஒன்று ஒன்றுமே இல்லை, கீறல் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது.
சின்ன கீறல் அப்படி எதுவுமே இல்லை. வாகனம் சின்ன டேமேஜ் இருக்குது.
அப்படி தொடர்ச்சியை நாங்கள் அப்படி பின்னால் போய் டயர்கள் பாருங்க, டயரும் அந்த கண்டிஷன் ஆகிருக்கின்றது.
இப்போ நான் கடைசியை பார்த்த வாகனத்தினுடைய உள்ள பின்னு பாருங்க, பின்னு பாருங்க எப்படி வாகனத்தினுடைய இதுவும் அந்த வியாபாரிகளுக்கு சிறந்த ஒரு வாகனமாக காணப்படுகின்றது. வாழைக்குழிகள் மற்றும் மரக்கறிகள் கொண்டு போய் போகிறது, கொழும்புகள் போகிற அவைகளுக்கெல்லாம் இந்த வாகனம் சிறந்ததாக காணப்படுது. பாருங்க, அந்த உள்ளுக்கு எல்லாம் இந்த பாருங்க ஃபுல்லாக ஒரு ஒரிஜினல் ஒரிஜினல் கட்டாயம் எல்லாம் புது கண்டிஷனாக இருக்குங்க பாருங்க.
ஒரிஜினல் கண்டிஷன் ஒரிஜினல் கண்டிஷனா இருக்கு. தட்டை இந்த உள் தட்டுகள் எதுவும் கொண்டு நீட்டா கிடக்கு எல்லாம் புதுசு
வியாபாரிகளுக்கு தான் இது தலையில் அடிக்கிறேன், தலையில் அடிக்கிறேன், தலையை இப்போதில் அடிச்சு அந்த கூலார கூலா இருக்கும் பாருங்க. அந்த வெயிலுக்கு நல்ல கூலா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே பின்னால போய் பார்ப்போம் முடியும்.
எக்ஸ்ட்ரா இல்ல.
அது பாருங்க, இவ்வளோ சரி. அப்போ இந்த வாகனத்துடைய பெறுமதி என்ன விலைன்னு சொல்லி ஒரு கேட்டு பார்க்கணும் வாங்க. பாருங்க, வாகனத்தை பாருங்க, கொள்ள வாகனம் எல்லாரும் விரும்பி ஒளிப்பான கலராக இருக்கிறது. இது என்ன விலை என்ன? இது என்ன விலை?
இது நாற்பத்தாறு லட்சத்தி எழுபத்தையாயிரம்
நாற்பத்தி ஆறு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியிலே இருக்குதா.
எழுபத்தையாயிரம்
லீசிங் முறையில வாங்கலாம், ரெடி காசுலேயும் வாங்கலாம். வேற நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு இன்னும் குறைந்த விலைகளிலே பெற்றுக்கொள்ளலாம். அப்படி வாகனங்கள் ஒன்று ரெண்டு மூன்று நாலு வாகனம் இப்போ பார்த்துருக்கிறோம். பின்னுக்கும் வாகனங்கள் இருக்குது, அதே மாதிரி போய் பார்ப்போமா. இப்போ பாருங்க, பின்னுக்கும் வாகனங்கள் இருக்குதான்.
எடுத்துக்கொண்டு
அந்த வாகனங்களுடைய வாகனங்களை அப்படி போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது பாருங்க, இது மகேந்திரா. இது மகேந்திரா வாகனத்தை பாருங்க, என்பி டிஹெச்சி என்று சொல்லி சைபர் அஞ்சூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது வாகனத்துடையது. கண்ணாடி அம்மன் இந்த இருக்குது. பாருங்க, இதெல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் என்ன பெயிண்டிங் உடனே பாருங்க, அப்படி வந்து மிக கண்டிஷனாக பாருங்க.
ஒரிஜினல் பெயிண்டிங் உடனே
வாகனம் இது இந்த பொறு மாதிரி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி அந்த அண்ணன் கேட்டு பார்ப்போம். சீட்டு எல்லாம் நல்லா இருக்கு. இந்த இது கண்டிஷன் இதுல
எல்லாம் நீட் கண்டிஷனா இருக்கு. டேமேஜ் எல்லாம் அப்படி ஒன்றும் இல்லை. இது இல்லை,
ஒன்றும் டேமேஜ் இல்லாம நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது. பாட்டுகள் எல்லாம் கேட்கலாம். ஸ்டேரிங் ஏசிஎல், இதுக்கு ஏசி இல்லை, இதுக்கு ஏசி இல்லாத வாகனம்.
ஏசி இல்லை.
பின்னே பாருங்க, இதுவும் அந்த வியாபாரத்துக்கு சிறந்த காணப்படுகின்றது பாருங்க. இந்த பொருட்களை ஏற்றி கொண்டு டயர் எல்லாம் பாருங்க, நல்ல நல்ல கொண்டிஷனான டயராக இருக்கிறது பாருங்க.
டயர் டயர்கள் டயர் எல்லாம் நீட்டாக கிடக்கு.
கொண்டிஷனான டயர். பின்னுக்கு வாகனங்கள் இப்படி பொருட்களை ஏற்றி கொண்டு போகக்கூடிய மாதிரி வடிவமைப்பிலே இருக்கின்ற மகேந்திரா வாகனத்தை நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. எப்படி இருக்குங்க, வியாபாரிகளுக்கு ஒரு சிறந்த ஒரு வாகனமாக இந்த வாகனம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பாருங்க எப்படி இருக்குங்க. அப்ப இந்த மகேந்திரா வாகனத்துடைய விலைகள் என்ன விலைகள்னு சொல்லி கேட்டு பார்ப்போம். அதனுடைய பாவனை காலம் எவ்வளவு காலம் பாவிச்சிருக்கணும்னு சொல்லி அந்த அண்ணிட்ட கேட்டு பார்ப்போம். இது என்ன மாதிரி என்ன என்ன விலை சொல்றீங்க?
இது டிஎஸ்சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
ஆ
பவர் ஸ்டேரிங் வந்து நார்மல் தான், மெக்கானிக் ஸ்டேரிங் முதல் நார்மல்.
ஆ நோமல். ஆ ஆ என்ன விலை?
இருபத்தொன்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம்.
இருபத்தி ஒன்பது லட்சத்தி எழுப எழுபத்தையாயிரம் எழுபத்தையாயிரத்துக்கு இந்த நீங்கள் வாகனத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
எழுபத்தஞ்சு எழுபத்தாயிரம். ம்
லீசிங் அடிப்படையிலும் ரெடி காசாகவும் இந்த வாகனத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
இதுக்கும் சகல விதமான லீசிங் வசதியும் செஞ்சு தருவோம்.
ஆ லீசிங் வசதியும் இருக்குது, கொடுத்துருக்குறீங்க.
இருக்கு. எங்கள்கிட்ட நிற்கிற எல்லா வகையான வெஹிக்கிள்ஸுக்கும் இருக்கு.
ஆ எல்லா வெஹிக்கிளுக்கும் லீசிங் அடிப்படையிலும் லீசிங்லையும் வாகனங்களை கொடுக்கணுமா.
லீசிங் வசதி செஞ்சு தருவோம் நாங்கள். ம்
அப்படி நீங்கள் இந்த நேரடியாக வருகை தந்தால் அதோட தொடர்புகளை ஏற்படுத்தி வாகனங்களை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த வாகனம் ஒன்று நிற்கிது பாருங்க. பிஆர் ஜீரோ அஞ்சூற்றி அறுபத்தி எட்டு டாட்டா வாகனத்தை பார்க்குறீங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது இன்னும் நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது பாருங்க. அப்படி டயரெல்லாம் நல்ல வளமாக இருக்கு. இந்த வாகனத்தின் கதவை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பாருங்க. உள்ளே பார்த்தோன்னே சீட்டுகள் எல்லாம் எல்லாம் இருக்குது பாருங்க. சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷனாக எல்லாம் கலர்கள் ரெண்டு சீட்டு இருக்குது. ரெண்டு சீட்டோட பாருங்க அந்த எல்லாம் ஸ்டேரிங் அதில் இருக்குது. நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. ரெண்டு இது அதான் பார்க்குறீங்க. இது இந்த வியாபாரிகளுக்கு தான் ஒரு சிறந்த ஒரு வாகனமாக காணப்படுகிறது. டயர் எல்லாம் பாருங்க எப்படி நல்ல கண்டிஷனாக இருக்குது. பிஆர் அஞ்சூற்றி சைபர் அஞ்சூற்றி அறுபத்தெட்டு வாகனம் பாருங்க. இதனுடைய வாகனத்தினுடைய உள்பகுதி என்ன மாதிரி இருக்கின்றது அது தொடர்பான காணொலியை பார்க்க விடுவோம் பாருங்க. இதுவும் அந்த வியாபாரிகளுக்கு ஒரு சிறந்த ஒரு வாகனமாக தான் காணப்படுகிறது. சீட் வந்து சீட்டில் அடுக்கி வைக்க வேணாம், நல்ல சட்டப்படி இருக்குது பாருங்க. வியாபாரிகளுக்கு ஒரு சிறந்த தூர இடங்களுக்கு போகிற ஆட்களுக்கும் நல்ல அந்த வாகனங்களில் போகிற ஆட்களுக்கு இந்த சுற்றுலா போகிற ஆட்களும் நல்ல ஒரு சிறந்த வாகனமாக தான் இது காணப்படுகிறது. இது என்ன விலை போகுது?
இது பதினேழரை லட்சம் வரும்.
பதினேழு அரை லட்சம். பதினேழு அரை லட்சத்துக்கு நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம்.
இதுக்கும் லீசிங் வசதிகள் செஞ்சு தருவோம்.
இது லீஸ் எல்லாம் கொடுப்பீங்க, லீசிங் வசதி எல்லாம் இருக்கு.
எல்லாம் ஓ
ஆ லீசிங்லேயும் லீசிங்லேயும் நீங்கள் இதில் வாகனங்களை பெற்றுக்கொள்ளலாம். ரெடி காசாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த உரும்பிராயிலே அமைந்துள்ள பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸு தான் நீங்கள் வந்திருக்கிறோம். பாருங்க அல்டோ வாகனம் பாருங்க. கார் இதனுடைய பெறுமதி மற்றும் அதனுடைய பாவனை காலம் எவ்வளவு காலம் ஓடி இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு அறிந்து கொள்வோம். இது என்ன மாதிரி என்ன இது இந்த பாவனை காலங்கள் என்ன மாதிரி எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது?
இது சிபிடி ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
சிபிடி ஐம்பத்தேழு எழுபத்தெட்டு வாகனத்தை காரை பார்க்குறீங்க. காரினுடைய பெறுமதிகள் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது அது தொடர்பாக கேட்டு பா அறிஞ்சு கொள்வோம். பாருங்க நல்ல கண்டிஷனாக தான் இந்த கார் இருக்குது பாருங்க. காரை பாருங்க எப்படி பொறுமதியாக இருக்குன்னு சொல்லி இந்த காரனுடைய உள்ளு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கான்னு சொல்லி.
பாருங்க, காரை பாருங்க, கார் நல்ல கண்டிஷனாக இருக்கிறது. ஃபோன் சார்ஜ் எல்லாம் போடலாம். அப்படி ஃபோன் சார்ஜ் போடக்கூடிய மாதிரியும் நல்ல கண்டிஷனாக தான் இந்த பாருங்க. ஸ்டேரிங் சீட்டுகள் எல்லாம் நல்ல பாருங்க கண்டிஷனாக தான் சீட்டு எல்லாம் இருக்குது. அதோட ஏசிகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த ஏசிகள் எல்லாம் இருக்குது. நல்ல ஒரு ஒரு அஞ்சு ஆறாவது பேர் பயணம் செய்யக்கூடிய மாதிரி சின்ன காராக இருக்குது பாருங்க. ஒரு ரெண்டு நாளாக இருக்கும் மாதிரி ஒரு வீட்டு பாவனைக்கு ஒரு சிறந்த ஒரு காராக காணப்படுகிறது. அப்படி காரினுடைய பெருமதியில் அதில் பற்றி அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். பாருங்க, சிபிடி ஐம்பத்தி நாலு எழுபத்தெட்டு உடைய அந்த வாகனத்தை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. அப்படியெல்லாம் கண்டிஷனாக தான் இருக்குது எல்லாமே.
ஓ போயிடலாம்.
இதெல்லாம் திறக்கலாமோ? ஓகே பாருங்க, இதெல்லாம் பின்னுக்கு அந்த டிக்கி, இதெல்லாம் அந்த பின்னு டிக்கியால் திறக்கலாமா பாருங்க. டிக்கியை திறந்து காட்டுற பாருங்க. டிக்கியை பார்த்தோன்னா உங்களுக்கு நீங்கள் பொருட்களை வைக்கலாம், வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க.
எக்ஸ்ட்ரா பில் கூட இன்னும் ஒரிஜினலாக கிடக்கு. இன்னும் இல்லை.
எக்ஸ்ட்ரா வீல், ஆ எக்ஸ்ட்ரா வீலும் இருக்குது, வீலும் இருக்குது பாருங்க.
எக்ஸ்ட்ரா பில் ஒரிஜினல் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் கிடக்கு.
புதுசாக தான் இருக்குது. ஆ எல்லாம் இருக்குது, புதுசாக இருக்குது எல்லாம் ஒரிஜினல் கண்டிஷனோட காரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தா நல்ல ஒரு குடும்பமாக ஃபேமிலியாக போகிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு காராக தான் இருக்குது பாருங்க.
ஒரிஜினல் கண்டிஷனான வண்டி.
சிபிடி இலக்கத்துடைய அல்ட்ரா என்ன
ஆல்டோ ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட்.
அந்த வாகனத்தை ஆ அடுத்த வாகனத்தை பார்த்து இந்த காரனுடைய பெறுமதி என்ன என்ன விலை போகுது? என்ன விலை?
இது முப்பத்தி எட்டு லட்சம்.
இது முப்பத்தி எட்டு லட்சத்துக்கு போகிறேன். இந்த வா காரம் முப்பத்தி எட்டு லட்சத்துக்கு விற்பனை செய்து கொண்டு இருக்கணும். லீசிங் அடிப்படையில் லீசிலையும் வாங்கலாம் வேணாம்.
ஓ
லீசிங் அடிப்படையிலும் அதில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதோட இவைகளுக்கு பாருங்க, கார் இல்லாமல் ஒரு ஃபேமிலியாக போகக்கூடிய மாதிரி ஒரு சின்ன காராக தான் இருக்குது பாருங்க. எப்படி வடிவான காராக, நல்ல ஒரு பிடிச்ச கலராக இருக்கிறது பாருங்க. அஞ்சு பேர் ஆறு பேர் ஒரு போகக்கூடிய மாதிரி ஒரு குடும்பத்திற்கு ஒரு சிறந்த ஒரு வாகனமாக தான் அந்த வாகனத்தை பார்த்துருக்கிறீங்க. இது அந்த பிருந்தா சேல்ஸ் டிராவல்ஸ் அதுக்கு தான் வந்திருக்கிறோம். உரும்பிராயிலே அமைந்துள்ள இந்த சேல்ஸுக்கு நீங்கள் வந்து தொடர்புகளை ஏற்படுத்தி அவருடைய தொலைபேசி இலக்கங்களை உங்களுக்கு தாரம். நீங்கள் அவரோட வந்து தொடர்பு கொண்டு இந்த வாகனங்களை பெற்றுக்கொள்ளலாம். இதோட நீங்கள் அந்த வாகனங்களை கொழும்பு ட்ராவல் அதுகள் எல்லாம் போகிறீங்களோ?
ஓ எங்கள்கிட்ட டிராவல்ஸும் இருக்கு.
கொழும்பு ஆ ட்ராவல் எல்லாம் ட்ராவல்ஸ் இப்போ ஆ
ஓ டிராவல்ஸும் இருக்கு, சேல்ஸும் இருக்கு, டிராவல்ஸும் இருக்கு.
ஆ
நீங்க எங்க ஃபேமிலியா ட்ரிப் போறோம், நம்ம ஸ்கூல்ல ட்ரிப் டூர் போறது, வெட்டிங் ஃபங்க்ஷனுகளுக்கு அப்படியானதும் இருக்கு எங்கள்கிட்ட.
ஆ வாகனங்களை நீங்கள் அரேஞ்ச் பண்ணி தருவீங்க.
எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
ஆ கொழும்பு அது கல்யாண வீடுகள் வேறு நிகழ்வுகளுக்கு வாகனங்களை அவர்கள் உங்களுக்கு தேவையான விதத்திலே உங்களுக்கு பிடிச்ச விதத்திலே அந்த வாகனங்களை எடுத்து தருவினம். உங்களோட தொடர்புகளை ஏற்படுத்தி நீங்கள் அந்த வாகனங்களை கொழும்போட அளவு போயிடலாம் அப்படி இருக்குது. நீங்கள் அவையில
இன்னும் நாங்க உங்களுக்கு என்ன மாதிரி வாகனம் தேவை, என்ன கார் வகைகள், மற்ற பஸ், வேன், என்ன வகையான வாகனம் என்றாலும் சொன்னாலும் எங்களோட தொடர்பு கொண்டு நாங்கள் உங்களுக்கு தர தருவோம்.
இப்போ நாங்கள் இப்போ இப்போ கொழும்புகள் இந்த இடம் இந்த யாழ்ப்பாணத்தை இடத்தை சுற்றி பார்க்கறதுக்கு சில அந்த வாகனங்கள் டென்ட் அடிப்படையில் எடுப்பீங்க.
ஓ
அப்படி உங்களோட வழிமுறை செய்யறீங்க, அப்படின்னு செய்யறீங்க.
அப்படியும் இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு.
ஆஹ் கொழும்பு இந்த இலங்கையை சுத்தி, இந்த யாழ்ப்பாணத்தை சுற்றி சில பேர் வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் இந்த யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்கறதுக்கு இந்த கார் வாகனங்கள் தேவை இருந்தாங்க.
ஓ
அதுகளுக்கு நீங்கள் அந்த வாகனங்களை அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க.
அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ஆஹ்
மற்றும் எங்களுக்கு இப்போ உங்களுக்கு என்ன வகையான வாகனம் வெஹிக்கிள்ஸ் வேணும் என்றாலும் அதுவும் நாங்களே பெற்று தருவோம்.
ஆஹ் என்னென்ன வாகனம் தேவைன்னு
உங்களோட சேர்த்துல என்ன வாகனம் இப்போ உங்களுக்கு வேற வாகனம் சனோன் மாதிரி அப்படியே வேற வாகனங்கள் பட்டா, சனோன், மேக்சிமோ, சூப்பர் ஏசி அப்படியான வாகனங்கள் வேணும்னாலும் உங்களுக்கு நாங்க பெற்று தருவோம்.
ஆ வாகனம் தேவைன்னு சொன்னால் ஓ ஓ ஓ ஓ ஆ வாகனங்களை அவையில் நீங்கள் விரும்புகிற மாதிரி அவங்க வாகனங்களை பெற்று தருவினம்.
ஓ
உங்களோட தொலைபேசி இலக்கங்களை அவையில் தெரியப்படுத்துவாங்க. அவை அவையில் அப்படியே உங்களோட நேரடியாக தொடர்பு ஏற்படுத்தட்டும்.
எழுபத்தி ஏழு எண்பத்தாறு ஐம்பத்தெட்டு அஞ்சூற்றி ஐம்பத்தி ஏழு
ஆ சைபர் எழுபத்தேழு
எண்பத்தாறு ஐம்பத்தெட்டு
எண்பத்தாறு ஐம்பத்தெட்டு அஞ்சூற்றி ஐம்பத்தேழு என்ற தொடர்புகளுக்கு இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு ஏற்படுத்தி நேரடியாகவும் அவரோட தொடர்பை ஏற்படுத்தி நீங்கள் வாகனங்களை நேரடியாக வந்து லீசிங் அடிப்படையிலும் அவர்களுடைய ரெடி காசாகவும் வாகனங்களை பெற்றுக்கொள்ளலாம் என அறிய தருகின்றோம்.
அஞ்சூற்றி ஐம்பத்தி ஏழு.
மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.